ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு குழம்பு வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவு கருப்பு சுண்டல் எடுத்திருக்கேங்க. இந்த கொண்டக்கடலையை நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நீங்கள் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமான தண்ணியில் ஊற வச்சு வச்சுருங்க. நம்ம வேக வைக்கும்போது அதே தண்ணியோடு தாங்க நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ ஊறின கொண்டக்கடலையை குக்கருக்கு மாற்றிக்கலாம். அந்த ஊற வச்ச தண்ணியவே சேர்த்து ஒரு நாலு விசில் வர்ற வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சுண்டலில் நீங்கள் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு நாலு விசில் வர்ற வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சுண்டல் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த வேக வச்ச தண்ணியவும் நம்ம வேஸ்டாக்கக்கூடாதுங்க, அதையும் நம்ம குழம்பு வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுண்டல் நல்லா மைய வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் இதெல்லாம் போட்டு முதல்ல பொரிய விட்டுக்கலாம். இதோட தட்டி வச்ச நாலு பல் பூண்டு, உரித்து வச்ச ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட ரெண்டு பச்சை மிளகா, நாலு கத்திரிக்காயை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. கத்திரிக்காய் போடும்போது இந்த குழம்புக்கு கூடுதல் சுவை கிடைக்கும். இப்போ நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது இல்லாதவங்க ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள்னு நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவும் சுண்டலும் சேர்ந்து நல்லா எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கணுங்க. அப்போ தான் நல்லா மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் வரும். இப்போது நம்ம கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து வர்றதுக்காக நம்ம சுண்டல் வேக வச்ச தண்ணியவே இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கொதிக்கங்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. மசாலாவுக்கு தேங்காய், ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், அதோட நம்ம வேக வச்ச சுண்டலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். புளியோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்தோடனே உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. மசாலாவை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா தண்ணியை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதான், குழம்பு சூப்பராக தயாராகிருச்சு. பாருங்கள், நல்லா திக்காக டேஸ்டியான சுண்டல் குழம்பு தயாராகிருச்சு. இதை நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம்னு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அட்டகாசமான சுவையில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.